ஹாய் எவ்ரி ஒன், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் ரெனி. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் டியூஸ்டே என்ன லன்ச் மெனுன்னு பார்த்துடலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். சுட சுட வடித்த சாதம், அப்புறமா கொச்சை பாறை மீனை பொரித்து, அதுவும் முழு மீனாக எடுத்து சைடில் சைடில் கட் பண்ணிவிட்டு முழுசாக போட்டு பொரிச்சிருந்து, அதுக்கப்புறம் உள்ள உள்ள டர்ட்டிஸ் மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு அப்புறம் லைட்டாக சைடில் கோடு போட்டு பொரித்து எடுத்துட்டோம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, கொல்லிச்சாலையில் நிறைய வெங்காயம் கட் பண்ணி எல்லாம் போட்டு ஒரு சின்ன அவியல் மாதிரி வச்சுட்டோம். அப்புறம் வந்து மண் சட்டியில் நெத்திலி மீன் குழம்பு தான் வச்சுருந்தேன். எப்படி இருக்குது? கலர்ஃபுல்லாக இருக்குல்ல? அதுவும் சுட சுட ஆவி பறந்துட்டு இருந்துச்சு. இனி அவ்வளோதான். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்குள்ளே லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.